Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பீட்ரூட் சாதம். இது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கடாயில் 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. 5 பல் அளவுக்கு பூண்டை லைட்டாக தட்டிட்டு சேர்த்துக்கோங்க, நல்ல வாசனையாக இருக்கும். ஒரு 4-5 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் குண்டு மிளகாய் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஒரு 2 பச்சை மிளகாவை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா தாளித்து எடுத்துக்கலாம். பூண்டோட கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகணும், அந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் ஆகும். வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. நான் இன்றைக்கி ஒரு மீடியம் சைஸ் பீட்ரூட்டை துருவி வச்சுருக்கேன். அது இதோட சேர்த்து ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த பீட்ரூட்டை எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கோங்க. பீட்ரூட் வந்து நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம முட்டை சேர்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. பீட்ரூட்டும் நல்லா வெந்து வந்துடுச்சு. பீட்ரூட் வெந்ததுக்கப்புறம் முட்டை சேர்த்திங்கன்னா தான் சாப்பிட்றப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. முட்டை வந்து நல்லா மிக்ஸ் ஆகி அந்த பீட்ரூட்டோட ஒன்று சேர கலந்து வரணும். பாருங்கள், நல்லா பொடி மாஸ் மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து கரெக்டான ஸ்டேஜ். இப்போ நம்ம மசாலா சேர்க்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம மசாலா எதுவுமே அதிகமாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக தான் சேர்க்கணும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வதங்கட்டும். பீட்ரூட் பொரியல் பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் பொரியலாகவும் சர்வ் பண்ணலாம். இப்போ இதுலேயே வடித்து வச்ச சாதம் சேர்த்துக்கோங்க. சாதம் ரொம்ப குழஞ்சிடக்கூடாது, கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்கணும். நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அந்த பீட்ரூட்டும் ரைஸும் ஒன்று சேர கலந்து வரணும். பாருங்கள், நல்லா சூப்பராக மிக்ஸ் ஆகி வந்துடுச்சு. அவ்வளோதான், ரொம்பவே சூப்பரான பீட்ரூட் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் ரெசிபிஸ் பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.